வணக்கம் ஐ கான் பிலீவ் திஸ் இஸ் ஹாப்பினிங் தேங்க் யூ ஸோ மச் மென்மினியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஹலித மேம் ட்வெண்ட்டி டுவெண்ட்டி டூலேயே என்னை வந்து அப்ரோச் பண்ணாங்க ஐ வாஸ் நாட் ரெடி அண்ட் ஐ தாட் அதுக்குள்ளே படம்லாம் முடிஞ்சு வைதன் தேவ் படம் ரிலீஸே ஆயிருக்கும்னு நினச்சேன் பட் தென் ஐ ஹாப்பி டு மீட் ஹர் அண்ட் தென் உங்களுக்கு என் ஒர்க்கும் பிடிச்சது அண்ட் தென் நான் இதில் சரி லா ஆல்மோஸ்ட் ஒன் அதர் கன்ஸ் கம்போசர் கிட்டே போயிட்டாங்க பட் அப்ரோ ஷி வாஸ் கன்ஃபியூஸ்ட் ஐ சைட் இல்லை உங்கள் படத்துக்கு எது பெட்ரோ பண்ணுங்கள் அப்படின்னு ஷீ சைட் இல்லை உங்களோடு தான் இந்த படம் உங்களோடு தான் நான் ஒர்க் பண்ணோம் அப்படின்னு எட்டு மாதம் எனக்கு ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு ஐ வில் நாட் அக்ரி தட் இஸ் டிஃபிகல்ட் டு ஒர்க் விட் பிகாஸ் ஷி மோல்டட் மீ கம்ப்ளீட்லி லைக் ஒரு சைல்டு வந்து ஒரு அடல்ட்ஹுட் போகிற வரைக்கும் எனக்கு அது மாதிரி மோல்ட் பண்ணாங்க உங்கள் ப்ராமஸும் பண்ணாங்க நீங்கள் படத்தில் இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்கள் நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க ஐ ஃபீல் எனக்கு வந்து அந்த வெரி பிக்கி வெரி க்ளியர் அபவுட் வாட் ஐ ஒன் ஸோ அவங்க ரொம்ப ரொம்ப க்ளியராக இருந்தது வந்து எனக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு ஃபஸ்ட்டு வந்து ட்ரெய்லர் கட்டு தான் கொடுத்தாங்க அப்போயே டிசைட் பண்ணேன் மேபி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஐ டோல் மை ஹஸ்பண்ட் ஐ திங்க் இட்ஸ் பெட்டர் ஃபஸ்ட்டே ட்ரெய்லர் கொடுத்தோடனே நான் ரொம்ப மயந்துட்டேன் ஈ சார் தயவு செஞ்சு விட்டுறாத ப்ளீஸ் ஜஸ்ட் வெயிட் ஃபார் சம் டைம் ஐ டோல் நோ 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 ஆல்ரெடி அவங்க தேர் ரன்னிங் பிஹைண்ட் ஸ்கெடியூல் பெட்டர் ஐ டெல் ஹர் ப்ளீஸ் ஒரு ஒன் வீக் டூ வீக்ஸ் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லி ஹீ டோல் அண்ட் தென் நான் ஸ்டூடியோவில் இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க வி ஆர் ஆல் தேர் டு சப்போர்ட் யூ டோன்ட் வரி நீ எடுத்து பண்ண அப்படின்னு சொன்னாங்க ஸோ பை ஹாட்ஸ்க்ரேஸ் எடுத்துகிட்டேன் அதுக்கப்புறம் அந்த எயிட் அந்த எயிட் மந்த்ஸ் வந்து எனக்கு நான் சொல்லிவிட்டேன் எனக்கு டைம் எடுக்கும் நான் டைம் எடுத்தே பண்ணுறேன் ஒழுங்காக பண்ண ஒழுங்காக பண்ணணும் அப்படின்னா மேம் அதுக்கும் டைம் கொடுத்தாங்க கரெக்டாக டெட்லைன்லாம் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன் ஏதாவதுனா நான் கம் கம்யூனிகேட் பண்ணுறதுல அம் குட் பட் எட்டு மாதம் அவங்கள படுத்தி எடுத்துவிட்டேன் எந்த விஷயத்துலனா எப்படி என்ன நம்புறீங்க என்கிட்ட அப்போ என்ன பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள படுத்தி எடுத்துட்டேன் அது வந்து அது இம்போஸ்டர் சின்ரோம் நான் டீல் இருந்தேன் அண்ட் தென் சமூகம் பேக்ரவுண்ட் ஸ்கோர் முடிஞ்சிருச்சு சாங்ஸ் வரப்போ திரும்ப மைண்ட் லாக்கு ட்ரெண்டு இது ஃபாலோ பண்ணணுமா அது ஃபாலோ பண்ணுமா ஸோ many திங்ஸ் இருந்துச்சு பட் then மேம் சொன்னாங்க உங்களுக்கு என்ன ஹார்ட்லேருந்து வருதோ நீங்கள் பண்ணுங்கள் is அப்படின்னாங்க ஸோ அங்கேயும் she சப்போர்ட்டு டியூன்ஸ் லாக் ஆகிடும் திரு ஏன் லாக் பண்ணீங்க எப்படி லாக் பண்ணுறீங்க நிஜமாவே பிடிச்சிருக்கா ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ்லாம் எனக்கு இருந்துச்சு சம்ஹம் எனக்கு வந்து ஹாவன் எனக்கு ஒரு அமேசிங் டீம் கிடைச்சாங்க ஸோ ஐ வுட் லைக் டு ஸ்டார்ட் வித் என் ஹஸ்பண்ட் என் சிஸ்டர் ரஹிமா வந்திருக்காங்க ஸோ தான் என் ஹஸ்பண்ட் ரியாஸும் அவங்க இருக்காரு ஹி டசன்ட் லைக் ரொம்ப ஸ்பாட் லைட் ஸோ அவங்க விழிஞ்சிட்டு இருக்காரு பட் என்னன்னா வந்து எதனா ஸ்கராட்சும் அவங்க கிட்ட காமிச்சிட்டே இருப்பேன் இப்படி அப்ரூவ் பண்ணுறாங்க உங்களுக்குலாம் பிடிச்சிருக்கா நல்லா தான் இருக்கேன் இவ்வளவு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் நடந்துச்சு ஸோ திருடி என் லைக் எல்லாமே காமிச்சிட்டே இருப்பேன் ஐ டோல்ட் முடிஞ்சிட்டே சொல்லிடுங்க ஏதாவதுன்னா ஜஸ்ட் எல்மி பட் ஐ யூனோ அதுக்கப்புறம் என் பிரதர் குமரனும் இருக்காரு அவரும் ஒரு கம்போசர் ஸோ பீப்புள் வேர் சப்போர்ட்டிவ் ஐ வுட் லைக் டு ஸ்டார்ட் ஃப்ரம் மை கோர் டீம் ஹூ ஆர் ஸோ சப்போர்ட்டிவ் ஸ்ரீகாந்த் கிருஷ்ணா ஹீ இஸ் நாட் யுவர் இஸ் ஆல்சோ அ கம்போசர் அண்ட் மியூசிக் சூப்பர்வைசர் மெயின் பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் வந்து எனக்கு இன் பர்சன் வந்து மாரி சக்தி அங்கே உட்காந்துருக்காரு ப்ளீஸ் டாக்டர் அவர் வந்து அவரும் ஒரு கம்போசர் நிறைய ஹிந்தி சாங்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு அதுக்கப்புறம் வந்து அரவிந்த் கிரசண்டோ ஹீஸ் தேர் Uh, please get up. Uh, sorry, it's <laughs> <laughs> like a teacher student. <laughs> then Satish is there. Uh, he is a project manager. He has helped me a lot. Uh, the the Suryansh. Even more than a singer, he was also supervising the whole score. Please, uh, so you can sit there. Know you. Uh, so he. Uh, this is his first. Uh, he's getting introduced. His first Tamil uh, film that he sung. He sung other songs also. Indian Pannir Karil and. Uh, ஸோ பிரஷாந்த் ஐ எம் மிஸ்ஸிங் பிரசாந்த் ஹியர் சுரேஷ் கார்த்திக் அவங்களாம் தான் எனக்கு புஷ் பண்ணாங்க அதுக்கப்புறம் வந்து வேறு யார் யாரும் அதுக்கப்புறம் ஏஎம் அதுக்கப்புறம் வந்து ஜெரி ஜெரி ஹஸ்பண்ட் வெரி சப்போர்ட்டிவ் ஸோ இவங்களாம் தான் கோட்டின் அப்புறம் ஏஎம் ஸ்டுடியோவில் ஏஎம் ஸ்டுடியோவில் தான் மிக்சினா இருந்துச்சு ஸோ கிருஷ்ணன் இங்கே இருக்கார் இஸ் வெரி ஃபேமஸ் அண்ட் ஈ ஹஸ் ஒர்க் ஃப்ரான் மெனி ஃபிலிம்ஸ் அதுக்கப்புறம் அரவிந்த் அரவிந்திருக்காரு அண்ட் ஷிவா சர்மைனா எனக்கு வந்திருக்காரான்னு தெரியல மிஸ்ஸிங் ஹிம் ஸோ கம்ப்ளீட்டாக பயங்கரமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஹரிதா மகும் ஷீரியலி இட் வாஸ் ரியலி கம்ஃபர்டபுள் ஒர்க்கிங் அண்ட் ஐ திங்க் டீம் இல்லைன்னா இது மாதிரி இவ்வளோ பெரிய ஃபிலிம் வந்து யூ கே நாட் டூ இட் தேர் தேர்ஸ் கோயிங் த்ரூ அ லாட் ஆஃப் என்ன சொல்கிறது ஜூனில் வந்து என்ன ஆச்சுன்னா இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க நான் தான் கம்போஸராக வரேன் அப்படின்னா இப்போ ட்வீட்லாம் வந்துச்சு இது மாதிரி வந்து ஏன் இவங்கள சூஸ் பண்ணீங்க இந்த ஆர் ஸோ மெனி டேலண்டட் பீப்புள் ஏன் ஆப்பர்ச்சுனிட்டி வரல ஸோ எனக்கு அது ரொம்ப டிஸ்டர்ப் ஆச்சு தென் ஐ தாட் நம்ம டைரக்டருக்கு நம்ம பெருமை சேர்த்து கொடுக்கணும் ஏன்னா அவங்க வந்து இவ்வளோ டஸ்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஐ தாட் அட் புட் மை எஃபர்ட்ஸ் இன் டூ ஒர்க் அண்ட் அந்த டைமில் சீசட் ஆல்பம் ரெடி பண்ணுங்கன்னு ஒன்று ஐயோ ஆல்ரெடி லைக் டவுட்டிங் மை செல்ஃப் இதில் வந்து ஆல்பம் எப்படி இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அது ஒரு ப்ராசஸ் போச்சு அண்ட் ஸோ அல்டிமேட்லி ஆல்பமும் முடிஞ்சிருச்சு அண்ட் ஐ தேங்க் த சிங்கர்ஸ் சக்தி ஸ்ரீ இருப்பரம் வந்து எனக்கு சக்தி ஸ்ரீ இல்லாமல் ஐ கே நாட் இமேஜின் எனிபடி எல்ஸ் அவங்கள மிஸ் பண்ணுறேன் அவங்க யூஎஸ்ல இருக்காங்க அண்ட் சிரிஷா ரெண்டு பாட்டு பாடியிருக்காங்க ஒன்று என்னோட